இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே இப்பொழுது தொடர்ச்சியாக நாங்கள் தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு யாழ் மாவட்டத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி தான் கதைக்க போகிறோம். இந்த மர்ம காய்ச்சல் ஒன்று யாழ்ப்பாணத்திலே அண்மைய நாட்களிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி எல்லாருமே கருத்து வெளியிட்டுக் கொண்டும் இருக்கிறார்கள்.
இல்ல, யாழ் மாவட்டத்தை இப்ப நிறைய பேர் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க எதை பற்றி கதைக்க போறீங்க?
இந்த காய்ச்சலை பற்றி தான் கதைக்க போகிறோம். நாங்கள் கிருமிகளை பற்றி தான் கதைக்க போகிறோம். கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை பற்றி கதைக்க போகிறோம். இப்படி இருக்கும் பொழுதும் அண்மையிலே நாங்கள் இந்த செய்தி உடைய காலமேற வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளிலே ஒருவர் மரணம், திடீர் காய்ச்சல், 2 நாட்கள் காய்ச்சல், மரணம் மரணம் என்று வந்து கொண்டு இருக்கும் பொழுது எங்களுக்கும் ஒரு பயமாகத்தான் இருந்தது. என்ன இப்படி திடீரென காய்ச்சல் ஒன்று பரவுகிறது, என்ன காய்ச்சல் என்று தெரியாது போது இப்பொழுதுதான் அது பொது வழிகளிலே பேசப்படுவதாக வந்தது. வழமையாக நாங்கள் பத்திரிகைகளை வாசிக்கும் பொழுது இந்த 4 பத்திரிகைகளும் பார்க்கும்பொழுது எங்காவது ஒரு நாள் ஒருவர் மரணம் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கும் காய்ச்சலா. அப்போ அது வந்து ஏன் வெளியிலே பெரிதாக தெரியவில்லை என்பது இப்பொழுதுதான் அது வெளியிலே பெரிதாக பேசப்படுபொருளாக மாறி இருக்கிறது. யாழிலே ஒரு மர்ம காய்ச்சல் பீடித்திருக்கிறது. அது உடனடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தி மரணத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் பலர் பாதிக்கப்பட்டு 35க்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலைகளிலே தங்கி மருத்துவம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பலரும் இதை பெரிய ஆளுநர் இன்றைக்கு அதை ஆராய்வதற்கு கொழும்பிலிருந்து ஒரு குழு வருகிறது. இது எலி காய்ச்சலா இல்லை வேறு ஏதும் காய்ச்சலா என்று இந்த காய்ச்சல் பற்றி ஆராய்வதற்கு கூட ஒரு குழு வந்து கொண்டிருக்கிறது. இந்த காய்ச்சல் வந்து அதிக அளவிலே இந்த பருத்தித்துறை, சாகவச்சேரி, வரணி, கொடிகாமம் அந்த பகுதிகளில், அந்த மருத்துவ பகுதிகளில் தான் இந்த பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அங்குதான் பலரும் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் இது தொடர்பில் மிக விழிப்பாக இருந்திருக்க வேண்டும். யாழ்ப்பாணம் மிகப்பெரிய ஒரு வெள்ள இடரை தாண்டி வந்திருக்கிறது. இந்த வெள்ள இடர் காலத்திலே பெருமளவிலான இடங்களிலே இந்த வெள்ள நீர் வயல்வெளிகளுக்கு இருக்கக்கூடிய வெள்ள நீர் குடியிருப்புகளுக்குள் வந்ததும், குடியிருப்புகளில் உள்ள ஆடு மாடுகள் இந்த விலங்குகள் இருக்க கழிவுகள் எல்லாம் கலந்து வெள்ள நீரால் எல்லா இடமுமே யாழ் மாவட்டமே அசுத்தமாக மாறுகிறது. காற்றும் அசுத்தமாக இருக்கிறது, நிலம் நீர்நிலைகள் எல்லாமே அசுத்தமாக மாறி இருக்கும் போது அந்த விலங்கு கழிவுகள், இந்த வயல்களில் எலிகளுடைய கிருமிகள், பாக்டீரியாக்கள் எல்லாமே இந்த நீரிலே கலந்து அவைகள் எல்லா இடமே தொற்றடைந்து காணப்படுகிறது. எனவே மக்கள் பொது வழியிலே இந்த வெள்ளங்களுக்குள் இறங்கி செயற்படும் போது இலகுவாக அவர்களோடு கலந்து மிகப்பெரிய பாதிப்புகளை இவைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. எனவே இன்றைக்கு சுகாதாரத்துறை யாழ் மாவட்டத்துக்கு விடுக்கக்கூடிய எச்சரிக்கையாக, அவதானமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொண்டிருங்கள் என்று மக்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான விடயங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்களும் இதை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டத்திலே மக்களாகிய நாங்கள் இருக்கிறோம். எனவே இப்பொழுது மீண்டும் அடுத்த தாளமுக்கு மழை பெய்ய ஆரம்பித்திருக்கு. எனவே இப்பொழுதும் யாழ் மாவட்டத்தினுடைய நிலத்தடி நீருடைய கொள்ளளவு என்பது எனக்கு தெரிந்து ஒரு 100% இருந்தது. இப்பொழுது 90% ஒரு 10% தான் குறைந்திருக்கு. இந்த இடையிலே ஒரு 5-6 நாட்கள் வெயில் வந்தமையினால் ஆவியான நீராக. எனவே மீண்டும் இந்த மழையோடு அது கொள்ளளவு அதிகரித்து நிலத்தடி நீர் உறிஞ்சப்படாமல் அது மீண்டும் வெள்ளமாகவே தேங்கி நிற்க போகுது. எனவே இந்த கால்களிலே காயங்கள், புண்கள் அல்லது ஏதாவது ஒரு காயம் காரணங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வெள்ள நீரிலே இறங்க வேண்டாம் என்று மருத்துவத்துறை கூறுகிறது. ஏனென்றால் இலகுவாக அந்த காயங்களூடாக அந்த கிருமிகள் எங்களுடைய குருதி சுற்றோட்ட தொகுதியிலே கலந்துவிடும் என்று கூறுகிறார்கள். எனவே கால்களிலே காயங்கள் இருக்கக்கூடிய, உடல்களிலே கைகளிலே காயங்கள் இருக்கக்கூடிய இந்த வெள்ள நீர்களில் இறங்கி அவற்றிலே அலையாமல் இருப்பது உங்களை இந்த எலிக்காய்ச்சல் கிருமி தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். எனவே அந்த கூடுதலாக இந்த சலரோக நீரிழிவு வருத்தமுடையவர்களுக்கு கால்களிலே காயங்களுக்கெல்லாம் அவர்களெல்லாம் இந்த வெள்ள நீருக்குள்ளே இறங்காமல் இருப்பது எங்களை பாதுகாக்கக்கூடிய விடயமாக இருக்கும். அதை தாண்டி இன்றைக்கு நீர்நிலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மலக்கழிவு நீர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய கிணற்று நீர்களுடன் கலந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு நீங்கள் வெள்ள நீர்னால் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட கிணறுகள், வெள்ள நீர் கலந்த கிணறுகளாக இருந்தால் அவற்றை கட்டாயம் நீங்கள் குளோரினிட்டு துப்புரவு செய்த பிறகு பாவியுங்கள் என்று கூறுகிறார்கள். இன்றைக்கு தண்ணீர் குடிப்பதாக இருந்தால் கொதித்தாரிய தண்ணீரை குடிக்கும்படி இன்றைக்கு சுகாதாரத்துறை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எனவே வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், முதியவர்களுக்கு கொதித்தாரிய நீரை கொடுப்பது மட்டுமன்றி நீங்களும் கொதித்தாரிய நீரை பருக பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் கூறுகிறோம். அதே நேரம் சூடான உணவு வகைகளை நாங்கள் வளமையாக கூறுவது போலவே எடுத்துக்கொள்ளுங்கள். அதை தாண்டி இன்றைக்கு இந்த காய்ச்சல் தொடர்பான அறிகுறிகள் பல இடங்களிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் நாங்கள் பேச வேண்டும். சொல்லுங்கள் கார்த்தியாயனி, இந்த திடீர் மர்ம காய்ச்சல் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக உண்மையில் இந்த திடீர் மர்ம காய்ச்சல் என்பது இந்த அண்மையில் எங்களுடைய இடங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தத்தினால் தான் அதிகம் பரவி உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இது எலிக்காய்ச்சலா என்று சந்தேகம்தான் இருக்கின்றதே தவிர இது எலிக்காய்ச்சல் தான் அப்படி என்று சொல்லி இன்னுமே நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் காய்ச்சல் என்ன என்பதை நாங்கள் இந்த மர்ம காய்ச்சல் என்ன என்பதை கண்டறிய முன்னமே ஒட்டுமொத்தமாக 7 உயிர்களை இந்த காய்ச்சல் காவு வாங்கி சென்று விட்டது.
அதுவும் இள வயது 20 வயதிலிருந்து ஒரு 40-50 வயதுக்குள்ள இருக்கிற
குடும்ப பெண்கள் இன்று அண்மையில் நேற்று மாலை உயிரிழந்தவர் ஒரு குடும்ப பெண். இப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இந்த காய்ச்சலின் தீவிரம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வருகிறது. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள எலிக்காய்ச்சலா என்ற சந்தேகம் பரவலாக இருக்கின்ற பொழுது எலிக்காய்ச்சல் அப்படின்னு சொன்னால் என்னன்னா ஒட்டுமொத்தமாக இந்த பாக்டீரியாவால் தாக்கப்பட்ட எலிகளில் இருந்து வரக்கூடிய ஒரு காய்ச்சல். அது வந்து இப்போ பாக்டீரியா தாக்கப்பட்ட எலி என்று சொல்லிக்குள்ள ஒன்று அதனுடைய சிறுநீர் பகுதியாக இருக்க வேண்டும், அல்லது அந்த எலியினுடைய சுரப்பிகளை அந்த பாக்டீரியா தாக்கப்பட்டதன் பின்னர் மூக்கு, வாய், சிறுநீர் பகுதி போன்ற இடங்கள்ல வந்து இந்த பாக்டீரியாவின் தீவிரம் அதிகரித்து ஒரு சுரப்பி ஒன்று சுரக்கும். இப்ப இப்படி இருக்கக்கூடிய எலிகள் வந்து ஒரு மனிதர்களை தீண்டுவதாலோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய செல்ல பிராணிகள் நாய், பூனை போன்றவற்றை கடித்து அந்த நாய் பூனைகளுக்கு அந்த பாக்டீரியா தொற்றுவதன் மூலம் அதிலிருந்து மனிதர்களுக்கு அந்த நோய் தொற்றும் என்றவாறும் இந்த எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் குடிக்கக்கூடிய இப்படி பாக்டீரியாவால் தாக்கப்பட்ட எலியினுடைய சிறுநீரோ அல்லது அதனுடைய மலக்கழிவுகளோ நாங்கள் குடிக்கக்கூடிய நீர் அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உணவுகளில் கூட கலந்து விட்டால் கூட இந்த நோய் தொற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அப்ப இப்படி பார்க்கின்ற பொழுது அண்மையில் ஏற்பட்ட எங்களுடைய வெள்ள அனர்த்தத்தினால் மூலம் எங்களுடைய குடிநீர் வந்து சரியான பாதிப்பை ஏற்படுத்துகிறது, மாசடைந்து போய் இருக்கிறது.
அப்படி இருக்கின்ற பொழுதும் எங்களுடைய வடமாகாண ஆளுநர்களினால் அண்மையில் வெளியிடப்பட்ட தகவல் என்னவென்று சொன்னால், மக்களை வந்து கொதித்தாரிய நீரை பயன்படுத்துமாறு கோரிக்கை ஒன்றை விட்டிருந்தார்கள். நீர் மாசடைந்து போய் இருக்கின்றது இந்த வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் என்று. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள பல நோய் சார்ந்த விடயங்களும் அல்லது இந்த பாக்டீரியா போன்ற விடயங்களும் எங்களுடைய குடிநீரில் பரவி இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருப்பதால் நாங்கள் ஏலவே எங்களுடைய தலைப்பு நிகழ்ச்சியிலும் நேயர்களுக்கு கூறியிருந்தோம், கொதித்தாரிய நீரை பயன்படுத்துங்கள் அப்படி என்று சொல்லி. அது மட்டுமல்லாமல் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தால் கூட அண்மையில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை நாட சொல்லி பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு கோரிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த காய்ச்சல் மர்மமானதாக இருக்கின்றது. இந்த காய்ச்சலுக்குரிய சரியான இந்த எலி காய்ச்சல் தானா என்று கூட இதுவரை கண்டறியப்படவில்லை. அதனால் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் அல்லது 2 நாள் காய்ச்சலாக இருந்தாலும் அண்மையில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை நாட சொல்லி பொதுமக்களுக்கான அறிவுறுத்தல் ஒன்றை விட்டிருக்கிறார்கள். காரணம், இன்றுதான் யாழ்ப்பாணத்திற்கு அந்த வைத்திய குழு வருகின்றது என்ன காய்ச்சல் என்பதை அறிந்து கொள்வதற்கு. ஆனால் இன்றைவரை 33 பேர் இந்த காய்ச்சலால் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள், 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஆக இந்த சூழ்நிலையை வந்து நாங்களும் எதிர்கொள்ளக்கூடாது என்பதற்காக முன்னாயத்தமாக நாங்கள் இந்த செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். எலி காய்ச்சல் என்கின்ற பொழுது உலகளாவிய ரீதியிலே பல்வேறுபட்ட எலிகள் இருக்கின்றது. அந்த எலிகளில் பரவக்கூடிய பாக்டீரியாக்களினால் அமெரிக்கா போன்ற ஆசியா கண்டங்கள், அமெரிக்க கண்டங்கள்ல பல வகையான காய்ச்சல்கள் உருவாகி வருகின்றது. ஆனால் இந்த ஆசியாவில் இருக்கக்கூடிய கருப்பு நிற எலி அல்லது பழுப்பு நிற எலிகளின் மூலம்தான் அதிகம் ஆசிய நாடுகள்ல வந்து வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கோ அல்லது மனிதர்களுக்கோ வந்து நோய் தொற்று ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. அதிலும் நேரடியாக மனிதர்களை கடித்து அந்த குறித்த பாக்டீரியாவால் தாக்கப்பட்ட எலி மனிதர்களை கடித்து அந்த நோய் பரவுவதை காட்டிலும் செல்ல பிராணிகளின் மூலம்தான் இந்த எலி வந்து ஒரு அந்த பாக்டீரியாவால் தாக்கப்பட்ட எலி அவர் இந்த செல்ல பிராணிகளை கடிக்கிறதால அந்த செல்ல பிராணிகள்ல இருந்துதான் மனிதர்களுக்கு வந்து அதிகம் இந்த நோய் தொற்று வருகிறதாக இதுவரை காணப்பட்ட வரலாறுகள்ல இருக்குது. ஆனால் இப்பொழுது எங்களுடைய பிரதேசங்களில் பரவி இருக்கக்கூடிய இந்த மர்ம காய்ச்சலுக்கான பின்புலம் என்னவென்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனாலுமே யாழ்ப்பாணத்துல குறிப்பாக எங்களுடைய ஹரிஹரன் குறிப்பிட்டது போன்று யாழ்ப்பாணத்துல அதிகம் இந்த மந்திகை வைத்தியசாலையில் தான் அதிகமான இந்த நோயாளர்கள் வந்து பதிவாகி உள்ளார்கள். அப்ப அந்த பிரதேசத்தில் இருப்பவர்கள் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக கொதித்தாரிய நீரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மழை காலத்தில் உணவுகளை எடுக்கின்ற பொழுதும் கொஞ்சம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நிச்சயமாக இது இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு எங்களுடைய சுகாதாரத்துறையினால் இன்றைக்கு இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்ன செய்ய வேண்டும் என்று பல விடயங்களை கூறியிருக்கிறார்கள். முதலாவது அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விடயம், காய்ச்சல் ஏற்பட்டால் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தால் கூட உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய அரசாங்க வைத்தியசாலையில், அவர்கள் மீண்டும் குறிப்பிடக்கூடிய விடயம், அரசாங்க வைத்தியசாலையில் தகுந்த ஆலோசனைகளை பெற்று மருத்துவ வசதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு கூறுகிறார்கள். ஏன் அரசாங்க வைத்தியசாலை என்று கூறுவார்கள்? தனியார் வைத்தியசாலைகள் பண தேவைக்காக இதையும் செய்வார்கள். அது பெரிய வருடம் சிறிய வருத்தத்தை பெருசாக காட்டுவார்கள், பெரிய வருத்தத்தை சிறுசாக காட்டுவார்கள் இருக்கும். எனவே அரசாங்க வைத்தியசாலைகள் உடனடியாக சென்று இதற்கான தகுந்த வைத்திய ஆலோசனையை பெற்றுக் கொள்ளும்படி கூறுகிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் கூறுவது, தகுந்த மருத்துவ ஆலோசனையின்றி நேரடியாக மருந்துகளில் மருந்துகள் வாங்கி பாய்ப்பதை தவிர்க்கவும். ஒரு வைத்தியர் பரிந்துரை இல்லாமல் நீங்களா போய் பாமசியில் இதுதான் வருத்தமாக இருக்கும், இதுதான் குளிசை போடணும், இதுதான் என்று நீங்களா ஒன்றை நினைச்சு போய் மருந்தகங்களில் குளிசையில வாங்கி போடாதீங்க. வைத்திய ஆலோசனை பெற்ற பிறகு வைத்தியருடைய பரிந்துரையின் அடிப்படையில் தேவையான மருந்துகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். மூன்றாவது, இந்த தற்போதைய காலப்பகுதியில் அவசியமின்றி வெள்ள நீர் இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்க. வெள்ள நீர் தான் இந்த கிருமிகள் பாக்டீரியாக்கள் அதிக அளவில் கலந்துருக்கு. எனவே தேவையில்லாமல் வெள்ள நீர்கள் இறங்குறது, சிறுவர்களை வெள்ளத்துக்குள் விளையாட அனுமதிப்பது, முதியவர்களை வெள்ளத்துக்குள் செல்ல விடுவது என்று தேவையற்ற காரணங்களுக்காக வெள்ள நீருக்குள் இறங்கி செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். எனவே இதை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளுமாறு அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்தது, வயல்கள் சதுப்பு நிலங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், வடிகால்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் என்பவர்கள் கால்களுக்கு தேவையான பாதுகாப்பு அங்கிகள், கைகளுக்கு தேவையான பாதுகாப்பு அங்கிகள், புலனங்கங்களை பாதுகாக்கக்கூடிய அங்கிகள் என்பவற்றை அணிந்து, குறிப்பாக இந்த கால்களுக்கு போடக்கூடிய சப்பாத்துகள், கைகளுக்கு போடக்கூடிய கிளவுஸுகள், கண்ணாடிகள், மாஸ்க், முகத்துக்கு போடக்கூடிய தலைக்கவசங்கள் எல்லாவற்றையும் போட்டு உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு கவசங்களுடன் இந்த வயல்கள் வேலை செய்யக்கூடியவர்கள், வயல் காலங்களில் இந்த வயல்களிலே கொத்தி புரட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள், களை பிடுங்கக்கூடியவர்கள், நாற்று நடுபவர்கள் எல்லாம் தேவையான குறைந்தளவு கால் பாதுகாப்பு கவசத்தையாவது அணியும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இந்த வடிகால்கள் புனரமைப்பவர்கள், வடிகால் வேலைகள் செய்பவர்கள், மற்றது எங்களுடைய துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் இந்த வெள்ள இடர் காலங்களிலே தேவையான பாதுகாப்பு அணிகலன்களை அணிந்து உங்களுடைய அன்றாட செயற்பாடுகளில் ஈடுபடுமாறும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படியான காரியங்களை செய்வதன் மூலம் பாதுகாப்பு கவசங்கள் மூலம் எங்களை இந்த கிருமிகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றும் கூறுகிறார்கள். அடுத்ததாக கட்டாயமாக கொதித்தாரிய நீரை பருகுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு எல்லா நீருமே அசுத்தமடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பொது கிணறுகளில் நீர் எடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொதித்தாரிய நீரை வீடுகளிலேயே கொண்டு வந்து அதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. எனவே கொதித்தாரிய நீரை முடிந்தளவு பருகிக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். அடுத்ததாக அனர்த்தங்களினால், இந்த வெள்ள அனர்த்தத்தினால் வெள்ளங்கள் போய் கிணத்து நீரில் கலந்து கிணத்துக்கு மேலால கிணத்தோடு சேர்ந்து கிணத்து நீர் அசுத்தமாயிருந்தால் அதை வந்து குளோரின் இட்டு தூய முறை இறைச்சி குளோரின் இட்ட பிறகு அதை சுத்தப்படுத்திய பிறகுதான் அந்த கிணற்று நீரை குளிப்பதற்கு கூட பயன்படுத்துங்கள் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய கிணற்று நீர் வெள்ள அனர்த்தத்தினால் வெள்ள நீர் கலக்கப்பட்டோ அல்லது அசுத்தமடைந்திருந்தால் அதை இறைத்து குளோரினால் கழுவி குளோரின் இடப்பட்ட பிறகு அந்த கிணற்று நீரை உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். அடுத்ததாக தற்போதைய காலப்பகுதியில் வெள்ள நீர் நிரம்பியுள்ள குளங்கள், வாய்க்கால்கள், குட்டைகளில் இறங்கி குளிப்பதை தவிர்த்துக் கொள்வார். ஏனென்றால் எல்லா இடமே அசுத்தமடைந்தது. குறிப்பாக இங்கே பெரிதாக வாய்க்கால்கள் இல்லை. வன்னி நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்கள், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த வாய்க்கால்கள், குளங்களுடைய வான்கள் திறந்து வாய்க்கால்களால் தண்ணி பாய்கிறது. எனவே அவற்றிலே இறங்கி குளிப்பதையும் தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதை சுகாதாரத்துறை கூட கொடுத்துக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஒரு நடவடிக்கையாக கொடுத்திருக்கார்கள். எனவே இன்றைய காலங்களில் அவற்றிலே இறங்கி குளிப்பது, சிறுவர்களோடு நின்று அதுகளுக்குள்ள விளையாடுவது, வீடியோக்கள் எடுப்பதற்காக அந்த கிணறுகள் குளங்களுக்கு தெரிவது என்பதை தவிர்த்துக் கொள்வோம். அதே நேரம் இன்றைக்கு இந்த வயல்களுக்குள் இருக்கக்கூடிய கிணறுகளில் குளிப்பதற்காக இளைஞர்கள் மும்முரமாக இருக்கிறார்கள். அந்த வயல்களில் இருக்கக்கூடிய பெரிய வட்ட கிணறுகள் நீர் நிரம்பி காணப்படும். ஒவ்வொரு முறையும் குளிப்பார்கள், அது நல்லா இருக்கும். ஆனால் இந்த காலங்களிலே வயல்களிலே இந்த எலிக்காய்ச்சலுடைய கிருமிகள் காணப்படுவதால் இந்த முறை அவற்றை தவிர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் இந்த இளைஞர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். அதை தாண்டி இன்றைக்கு பொதுவாகவே நாங்கள் கூறுவது போல் இந்த காய்ச்சல் அறிகுறிகள், உடல் சோர்வு, கண் மஞ்சளாதல், காய்ச்சல் அறிகுறி ஆரம்பத்தில் இருந்தால் நீங்கள் இந்த காலத்திலே தடிமன் காய்ச்சல் எல்லாம் வரும் என்று வழமையாகவே தெரியும். மழை காலத்தில் தடிமன் நோமலான காய்ச்சல் எல்லாம் வரும். அப்படி இதை சலிப்போடு விட்டு விடாமல் உடனடியாக வைத்தியசாலை, அரச வைத்தியசாலைக்கு சென்று தகுந்த மருத்துவ நடவடிக்கை பெறுவதன் மூலம் இந்த மர்ம காய்ச்சலாக இருந்தால் கூட உடனடியாக நீங்கள் மருத்துவ உதவியை பெறுவதன் மூலம் அதை தடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே சிறிதாக ஒரு பிரச்சனைனா கூட உடனடியாக பக்கத்தில் எல்லா ஏரியாலையும் பக்கத்தில் டிஸ்பென்சரி இருக்கும், அரசு டிஸ்பென்சரியில் உடனடியாக அங்கே சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பணம் படைத்தவர்கள் தனியார் வைத்தியசாலைகள் நீங்கள் நாடலாம். ஆனால் இப்படியான மர்ம காய்ச்சல்களுக்கு அரச வைத்தியசாலைகள் தான் எப்பொழுதுமே சிறந்தது. எனவே அங்கே செல்லும்படி நாங்களும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எனவே இவ்வாறான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முடிந்தளவு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலங்களிலே பாடசாலை விடுமுறை காலங்களாக இருக்கிற காரணத்தினால் சிறுவர்களை பாதுகாக்க வேண்டிய பெரிய கடப்பாடும் பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அதே நேரம் வெளியிலே சென்று வரக்கூடியவர்கள் வீடுகளுக்குள்ளே நுழையும் போது உங்களுடைய கால் கைகளை சவர்க்காரமிட்டோ அல்லது இந்த எங்களுடைய தொற்று நீக்கி திரவங்களிட்டோ அவற்றை கழுவி உரிய முறையில் உங்களை பாதுகாத்த பிறகு வீடுகளுக்குள் சென்று சிறு பிள்ளைகளுடன் விளையாடுவது என்னவுமே செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். எனவே இந்த யாழிலே பரவி இருக்கக்கூடிய மர்ம காய்ச்சல், அதிலும் குறிப்பாக வடமராட்சி தென்மராட்சி பகுதிகளில் தான் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. எனவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வருமுன் காப்போம் என்பது போல மேற்கொள்ளவும், வயல் நிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வயல் வேலை முடிந்து வீட்டை வரும்பொழுது குளித்து விட்டு உங்களுடைய உடல் அங்கங்கள் எல்லாம் சவர்க்காரமிட்டோ அல்லது தொற்று நீக்கி திரவங்கள் பாவித்து கழுவி விட்டு வீடுகளுக்குள் செல்லும்படியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாகத்தான் இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த குளங்கள் குட்டைகளில் குளிப்பவர்கள், அது குளங்கள் குட்டைகளில் குளிப்பவர்கள் கூட பரவாயில்லை, இந்த வெள்ள நீரில் குளிப்பவர்களை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து தென்னிந்திய சினிமா பாடல்களை பின்புலமாக போட்டுக்கொண்டு அந்த வெள்ளங்கள்ல நின்று நடனங்கள் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் இது ரசிக்கத்தக்கதாக இல்லை என்பதை காட்டிலும் இது ஒரு பிழையான முன்னுதாரணமாகத்தான் இருக்கும். இந்த வெள்ள நீர் என்பது இதற்கு முன்னர் வந்த வெள்ள அனர்த்தத்தின் மூலம், அதுவும் குறிப்பாக அந்த தாவடி பகுதிகளை நாங்கள் பார்த்தோம் என்றால் அந்த வெள்ள நீர் இன்னும் கூட ஓடாமல் அதை அப்படியே தேங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அவ்வளவு அழுக்கு நிறைந்த நீருக்குள் நின்று நீங்கள் அப்படி காணொளிகளை உருவாக்கி போடுவது என்பது ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்காது. இதை பார்க்கக்கூடியவர்களும் அதை முயற்சி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதாக எங்களுடைய உடலையும் சுகாதாரத்தையும் நாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பொழுது இப்பொழுது பெய்திருக்கக்கூடிய மழையால், நேற்று தினம் பெய்த கனமழையால் கூட யாழ்ப்பாணத்தில் 2 குடும்பங்களில் 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இப்ப இந்த மழையின் தொடர்ச்சி என்பது வெளிவந்திருக்கக்கூடிய வானிலை மற்றும் காலநிலை தகவல்களின் அடிப்படையில் 13ஆம் தேதி வரை இது தொடர்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களை அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ஆக ஏற்கனவே வந்த வெள்ளத்தின் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரதேசங்களில் வந்து வெள்ளம் தேங்கி இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருந்தாலோ அல்லது ஏலவே பெய்த மழையின் மூலம் உருவாகி இருக்கக்கூடிய வெள்ளம் இன்னமும் அது வெளியேறாமல் அப்படியே தேங்கி இருந்தால் கூட அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பரவலாக வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் அண்மையில் பெய்திருக்கக்கூடிய மழையினாலும் இனி வரக்கூடிய கனமழைகளினாலும் பாதிப்புகள் என்பது அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஒரு பக்கம் அனர்த்தம் சார்ந்து உயிரிழப்புகள் என்று பார்க்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் மர்ம காய்ச்சலால் உயிரிழப்புகள். சரி, இதுதான் போகட்டும் என்று பார்த்தால் பத்திரிகைகளை எடுத்து பார்த்தால் கூரிய ஆயுதத்தால் கணவன் மனைவியை குத்தி கொலை, வயோதிபர் தீயில் எரிந்து மரணம், இப்படி செய்திகள் என்பது மரணம் சார்ந்து இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த அதிகாலையில் வேலைக்கு செல்பவர்கள், கனமழைக்குள்ளும் வேலைக்கு செல்பவர்கள் தயவு செய்து உங்களுடைய வாகனங்களில் இருக்கக்கூடிய ஒளி விளக்குகளை எரிய செய்து கொண்டு செல்லுங்கள். காரணம், இந்த கனமழைக்குள் வாகனங்கள் வருவது, சைக்கிளில் பயணிப்பவர்களை இனங்காண முடியாத சூழ்நிலை இருக்கும். அதற்கேற்றவாறு வாகனங்களை நீங்கள் வாகனங்களுக்குரிய எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா நாங்கள் ஏலவே ஒரு தலைப்பு பகுதியில் அது தொடர்பான விழிப்புணர்வு பற்றி பேசியிருந்தோம். மழைக்குள் எப்படி வாகனங்களை ஓட்ட வேண்டும், அது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பற்றி. இனி இந்த 12ஆம் திகதி 13ஆம் திகதி வடமாகாணத்தில் கனமழைக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த 3 மாவட்டங்களிலும் கனமழைக்கு 12, 13 வாய்ப்பு இருக்கின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், மழை காலத்தில் நாங்கள் எடுக்கக்கூடிய எங்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் கூட நாங்கள் இப்பொழுது இந்த தேங்கி இருக்கக்கூடிய வெள்ளங்களாலும் இந்த நீர் ஓட்டங்களாலும் அழுக்கான அசுத்தமான குடிநீரை குடித்து எங்களுக்கான நோய்களை நாங்களே தேடிக்கொள்ளாமல் கொதித்தாரிய நீரை பயன்படுத்துங்கள் என்பதுதான் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் வலியுறுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. வெளியில் சென்று வருபவர்கள், வேலைகளுக்கு சென்று வருபவர்கள் வழமை போன்று எங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஆற தழுவுவது என்பது எல்லாருமே அவ்வளவு நேரம் வேலைக்கு சென்று காத்திருந்து அவர்கள் முகத்தை காண்பதற்கு நாங்கள் ஆவலாகத்தான் இருப்போம். ஆனால் வெளியிலிருந்து வரக்கூடிய நோய் கிருமிகளும் அவர்களை பார்த்து அவர்களிடம் பரவிக்கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கும். ஆக வெளியில் போய் வருபவர்கள் ஒரு முறை கால்கைகளை கழுவி உரிய நடவடிக்கைகளை எடுத்துவிட்டு வீட்டிற்குள் செல்வது என்பது சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். அதே போன்று இந்த வெளி கடைகளில் உணவுகளை உண்பவர்கள் இந்த மழைக்காலங்களில் விசேஷங்களாக இருக்கட்டும் அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக உணவகங்களின் உணவுகளை எடுத்துக்கொள்பவர்களும் சரியான சுத்தமான முறையில் பராமரிக்கக்கூடிய உணவகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம், இந்த மழை அனர்த்தங்கள் மற்றது இந்த கனமழைகளின் போது இன்று பல உணவகங்கள் சோதனைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றது என்று நாங்கள் பத்திரிகையில் பார்த்த விடயங்களாக இருக்கட்டும், பல உணவகங்கள் வந்து பழுதடைந்த பொருட்களை அல்லது காலாவதியான பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொருளாதாரம் சார்ந்தாக இருக்கட்டும் அல்லது இந்த கனமழைகள் அல்லது இந்த அனர்த்தங்கள் சூழ்நிலைகள் காரணமாக இருக்கட்டும், பழுதடைந்த காலாவதியான உணவுப் பொருட்கள் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆகவே நீங்கள் அதிலும் கவனமாக இருக்க வேண்டும். தகாத உணவுகளை உட்கொண்டு மேலும் உடல் சார்ந்த பிரச்சனைகளை நீங்களே விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளாமல் சரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் இன்றைய நாங்கள் முன்வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
அதை தாண்டி இன்றைக்கு இந்த இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த செல்ல பிராணிகளோடு பழகுபவர்கள் சிறுவர்கள் இந்த மர்ம காய்ச்சலுக்கான காரணியாக இந்த விலங்குகளிலிருந்து வரக்கூடிய இந்த உண்ணி தெள்ளுகளிலிருந்து வரக்கூடிய அல்லது இந்த செல்ல பிராணிகள் மூலம் பரவுவதாக, வீட்டில் இருக்கக்கூடிய பூனை நாய்கள் அவற்றிலிருந்து கூட இவை பரவுவதாக கூறுகிறது. எனவே இந்த மழை காலத்திலே செல்ல பிராணிகள் எல்லாமே வீட்டுக்கு தான் வந்து படுக்கும். எனவே தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை செல்ல பிராணிகளோடு கொஞ்சம் பாதுகாப்பாக இந்த மழை காலத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற செல்ல பிராணிகளையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றிலிருந்தும் இந்த கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறுகிறார்கள். எனவே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செல்ல பிராணிகளையும் நீட்டாக தூய்மையாக அவற்றையும் குளிக்க வாத்து கிளிக்க வாத்து அதுகளையும் துப்புரவாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். எனவே அலட்சியப்படுத்தாமல் இந்த மர்ம காய்ச்சல் என்பது தொடர்பாக அலட்சியப்படுத்தாமல், அதை தாண்டி இது யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் பரவுகிறது என்று, எங்க வடமராட்சி தென்மராட்சி தான் பரவுகிறது என்று வலியாமக்காரர் நீங்கள் வெள்ளத்துக்கு போய் பண் பண்ணாங்கோ, உங்க இங்கேயும் பரவலாம், அங்கேருந்து உடனடியாக வெள்ளத்தோடு அடிபட்டு கொண்டு வரலாம் என்பதால் எல்லாருமே கவனமாக இருங்கள். யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் பரவுது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியாக்காரர் நீங்கள் அதில் அவதானம் இல்லாமல் இருக்காங்க. ஏனென்றால் உங்களோட பக்கங்களும் வயல் இருக்கும், நாளைக்கு உங்களோட பக்கங்களையும் இது பரவலாம். எனவே எல்லாருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். எல்லாரையும் எல்லாரும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தனியே வடக்கு மக்களுக்கு மாத்திரம் இது அல்ல, கிழக்கு மக்கள் நீங்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், உங்கள் மத்தியிலும் இது பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அனைவரும் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கான விடயங்களாக இதை பார்த்துக் கொள்ள வேண்டும். தனியே இங்கே தான் பரவுகிறது என்று இருக்காதீர்கள். எல்லாருமே என்ன பிரச்சனை என்றாலும் உடனடியாக அரச வைத்தியசாலையை நாடி தேவையான தீர்வுகளையும் மருத்துவ ஆலோசனைகளையும் பெற்று அந்த மருந்துகளின்படி பாதுகாத்துக் கொண்டால் இந்த பிரச்சனை இலகுவாக வந்துவிடும். இது பெரிய பிரச்சனை இல்லை. உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்றால் இதிலிருந்து நாங்கள் இலகுவாக மீண்டு வந்து விடலாம். உங்களை தாண்டி வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், மூத்தவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள் யாருக்காவது ஏதாவது காய்ச்சல் தன்மையான குணம் இருந்தால் அது சளி காய்ச்சல் என்று தட்டி கழிக்காமல் உடனடியாக வைத்திய உதவியை அரச வைத்தியசாலைகள் நாடவும் என்றும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறோம், இந்த மர்ம காய்ச்சலிருந்து எங்களை நாங்கள் தான் பாதுகாக்க முடியும். எனவே உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.